ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, வெண்பாவை வந்து கடத்துறதுல வந்து ஒரு துளி கூட வந்து இஷ்டம் இல்லாமல் வந்து உக்காந்துட்டு இருக்காங்க நம்ம நர்மதா. ஆனால் ஆதவன் இருந்துட்டு கண்டிப்பாக வந்து கடத்தியே வந்தாகணும், நம்ம வந்து சென்டிமெண்ட்டு கிண்டிமெண்ட்டெல்லாம் வந்து பார்க்கவே கூடாது, சும்மா தேவையில்லாமல் வந்து பண்ணிகிட்டு இருக்காத நீ நர்மதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ வந்த வேலை என்னவோ அதை வந்து பண்ணிக்கிட்டு கிண்டிக்கிட்டு வந்து கிளம்பிக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆதவன் வந்து சொல்லி சொல்லுவோம். எனக்கு வந்து மனசு வந்து இடம் கொடுக்கல, நீ வந்து பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி வந்து நம்ம நர்மதா இருந்துட்டு சைடு வந்து வாங்குறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டாங்க. அதுவும் சாக்லேட் வந்து எடுத்து கொடுத்துட்டாங்க. சாக்லேட்டும் வந்து ஆதவன் வந்து வெண்பா கிட்ட வந்து எடுத்து கொடுத்தாச்சு. ஆனால் இருந்தாலுமே வந்து அந்த இடத்துல வந்து ஒன் ஹவர் வந்து பார்த்திங்கன்னா மல்லியும் கிடையாது, விஜயும் கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக வந்து சுற்றுறதுக்கு வந்து கிளம்பிட்டாங்க. கப்புள் ஷோ டிக்கெட் வந்து வேறு கே கேட்குது அவங்களுக்கு. குழந்தைய வந்து தனியாக விட்டுட்டா எப்பா உங்களை வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரில. உங்களுக்கெல்லாம் வந்து எதுக்காக வந்து அப்படின்னா வந்து குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே. அந்த குழந்தைய வந்து தனியாக வந்து விட்டுட்டு அவங்க கூட வந்து ஜாலியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அமுச்சு விட்டுட்டாங்க. ஒன் ஹவருக்கு வந்து பார்த்தா அதுக்கப்புறம் வந்து குழந்தை வந்து எங்கே இருக்கும், அவங்களுடைய ஃபோன் நம்பர் தெரியுமா, எதாச்சும் தெரியுமா, எதுவுமே வந்து தெரியாது. அப்புறம் எப்படி நீங்கள் வந்து அவங்கள வந்து நம்பி வந்து அவங்கள வந்து விட்டுட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி ஓகே, ஏதோ ஒன்று பண்ணிட்டீங்க. இப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நர்மதாவுக்கு இருந்துட்டு ஒரு துளி கூட வந்து இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டு வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சு போச்சுங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா அந்த இடத்துல வந்து கரெக்டாக வந்து விஜய் மட்டும் வரலன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து நர்மதாவுடைய பணத்தை தான் வந்து பார்த்துருக்கணுமே தவிர மற்றபடி வந்து அந்த இடத்துல வந்து நர்மதா வந்து உயிரோடு இருந்திருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிங்கன்னா ஒரு கேள்விக்குறி தான். யாராக இருந்தாலுமே வந்து அந்த கார்காரன் வந்து அடித்து தூக்குறதா தான் வந்து பிளான். ருத்ரனுடைய பிளானில் வந்து இவங்க வந்து மாட்டிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் நினைக்கிறேன். ருத்ரனும் வந்து பயங்கரமாக வந்து கெஸ்ஸிங் வந்து பண்ணிட்டாரு. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அவர் அந்த தொழிலே இருக்கிறதுனால என்னவோ வந்து கரெக்டாக வந்து கெஸ் பண்ணிட்டாரா என்னன்னு சொல்லிட்டு வந்து தெரில. அவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை மேலேயே வந்து ரொம்ப டார்கெட்டாக இருக்காங்க. ஒருவேளை வந்து குழந்தைய வந்து தூக்கிட்டு போயிடுவாங்களா என்னன்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து சுத்தமாக புரியல மேடம் அப்படின்ற மாதிரி வந்து ராஜேஸ்வரி கிட்ட வந்து சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலையும் வந்து ஒரு கண் வந்து அங்கேயும் வந்து ருத்ரனுக்கு வந்து இருக்கும். அப்போ அந்த குழந்தைய வந்து தூக்கி வித்துட்டாலேயும் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி வந்து இது என்னது ருத்ரன் வந்து நினச்சா கண்டிப்பாக வந்து ரெண்டு பேருமே ரெண்டு ஃபேமிலியுமே வந்து பழி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. அதுவும் இல்லாமல் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த ருத்ரன் வந்து என்னென்னமோ வந்து பண்ணுறாரு. என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து அந்த கப்பிள் ஷோக்கு வந்து போயிட்டாங்கன்னா அவங்க வந்து ஒன் ஹவருக்கு வந்து வெளியே வந்து வரமாட்டாங்க. அந்த இடத்துல வந்து கதையை வந்து முடிச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது ருத்ரனுக்கு. ஆனால் ருத்ரன் வந்து உள்ளே வந்து ஆள் வந்து வச்சிருப்பாரா, செட் பண்ணி வந்து வச்சிருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிங்கன்னா அது வந்து ஒரு கேள்விக்குறி தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து மல்லி மாதிரியே வந்து ஒருத்தி வந்து வந்து உக்காந்துட்டு இருக்காளே, அவளை வந்து எப்படி வந்து முடிக்கிறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஏதாச்சும் வந்து அவளை வந்து ரெண்டு பேரையும் சேர்த்து வந்து போட்டுடலாமா, அப்படி வந்து போட்டால் வேறு ஏதாவதுனா பிரச்சனை வந்து உண்டாயிடுமா என்னன்னு சொல்லிட்டு வந்து ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டு அவர் வேறு ஒரு பக்கம் வந்து சுற்றிக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா வந்து எப்படியாச்சும் வந்து ஆதவன் வந்து தூக்கியே ஆகணும், கடத்தியே ஆகணும், நம்ம சொன்ன வேலையை வந்து கரெக்டாக வந்து பக்காவாக வந்து முடிச்சு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவரு ஒரு பக்கம் துடியாக வந்து துடிக்கிறாங்க. ஆனால் இதில் வந்து ரெண்டு கட்டான வந்து மாட்டிக்கிட்டாங்க நம்ம நர்மதா இருந்துட்டு, நர்மதா உங்களுக்கு வந்து ஓகே, நீங்கள் வந்து மனதாபிமான ஒரு விஷயத்தை வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்க, ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. அது எப்படியாச்சும் வந்து அந்த சாக்லேட்டை வந்து வெண்பா வந்து சாப்பிட வேணாம்னு சொல்லி சொல்லிவிடுங்க. அப்படி மட்டும் நீங்கள் வந்து பண்ணிட்டீங்கன்னா எனக்கு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த குழந்தைய வந்து நீங்கள் வந்து அவங்க வந்து அவங்க அவளுடைய அப்பா அம்மா வள்ளியும் விஜயும் வந்து எவ்வளோ வந்து பாசமாக நேசமாக வந்து பார்த்துக்கிறாங்க. அதை வந்து பிரித்து கொண்டு போய் நீங்கள் வந்து ஒரு இடத்துல வந்து கொடுக்குறேன்னு சொல்லி சொல்கிறது வந்து எவ்வளோ பெரிய ஒரு கொடுமையான விஷயம். அந்த பாவத்தை வந்து உங்களுக்கு வந்து இது பண்ணிக்கிறாதீங்க. நீங்கள் எவ்வளோ வந்து பாவம் பண்ணியிருப்பீங்க, இல்லைன்னெல்லாம் வந்து சொல்லி சொல்லலை. ஆனால் அவங்க உயிரை காப்பாற்றியுமே வந்து நீங்கள் வந்து குழந்தைய வந்து கடத்திட்டு போகணுன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறது வந்து ரொம்பவே வந்து ஒரு முட்டாள்தனமான விஷயம். அந்த முட்டாள்தனமான விஷயத்துக்கு வந்து நீங்கள் வந்து இடம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லி சொல்ல முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து விஜயும் வந்து உங்களுக்கு வந்து உயிரை கொடுத்து வந்து உங்கள் உயிரை வந்து காப்பாற்றிருக்காரு. ஸோ நீங்கள் உங்களை நம்பி தான் வந்து அவங்க ரெண்டு பேருமே வந்து அந்த ஒன் ஹவர் வந்து குழந்தைய வந்து விட்டுட்டு வந்து போயிருக்காங்க. அதை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிட்டே நீங்கள் வந்து குழந்தைய வந்து கடத்திட்டு போகிறதா இருந்தாலும் போயிடலாம். உங்கள் மனசாபிமானத்தை வச்சு நீங்கள் வந்து குழந்தைய வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாலும் இருக்கலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம் இங்கே என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பப்பா, see you, tata.